வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கப்பட்டதால் கவலையா? வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயரை சேர்ப்பது எப்படி? எஸ்ஐஆர் வரைவு வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லையா? கவலையே வேண்டாம். விடுபட்ட உங்கள் பெயரை வாக்காளர் பட்டியலில் மீண்டும் சேர்ப்பது எப்படி? முதலில் voters dot E C I dot G O V dot I N என்ற இணையதளத்தில் வாக்காளர் அடையாள அட்டை உள்ளிட்ட விவரங்களை வழங்கி தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை உங்கள் பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறவில்லை என்றால் அதற்கான காரணத்தை அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரியின் இணையதளத்தில் அறியலாம். வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கப்பட்டவர்கள் வாக்காளர் பட்டியலில் பெயரை சேர்க்க படிவம் ஆறை பெற்று பூர்த்தி செய்து உரிய ஆவணங்களுடன் ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். படிவம் ஆறு வாக்குச்சாவடி அதிகாரியிடமோ அல்லது தேர்தல் ஆணைய இணையதளத்திலோ பெறலாம். ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டு உங்கள் பெயர் மீண்டும் வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்படும். பெயர் நீக்கப்பட்டதற்கான ஆட்சேபத்தை ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள் முறையிடலாம். வாக்காளர்களின் அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்பட்டு இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி பதினேழாம் தேதி வெளியாகும். இறுதி வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்றவர்கள் மட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்க முடியும் என்பதை அனைவரும் கவனத்தில் கொள்ளவும்.